Welcome to Tamilan Electric Teach. இந்த வீடியோவில் ஒரு நண்பரே ஒரு power bank work ஆகலைன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துருந்தாரு. சார்ஜ் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே பார்த்தீங்கன்னா களிமண், அது சின்ன ஒரு ஒரு ஒன்று நோக்கியா பேட்ரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பேட்ரி, ஒரு மொபைல் ஃபோன் பேட்ரியை அதில் வச்சு சால்ட்ரிங் பண்ணியிருந்தாங்க. பேட்ரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது, களிமண், ஒரு பேட்ரி, சின்ன பேட்ரி வச்சு ஒரு பவர் பேங்க் மாதிரி அதில் லைட்டு காமிக்கிற மாதிரி சார்ஜ் போட்டால் சார்ஜர் ஐக்கான் காமிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை இந்த பவர் பேங்க்கில், இவ்வளோ தான் இருக்குது. ரியல்மின்னு போட்டிருந்தாங்க. இது இது மாதிரி பூரா பிராண்டோட நேமும் போட்டிருப்பாங்க. எல்லா பிராண்டுமே பிராண்டோட நேம் போட்டும் ஒரு டூப்ளிகேட்டான ஒரு பவர் பேங்க் விற்கிறாங்க. யாரும் ஏமாந்துடாதீங்க. யார் பவர் பேங்க் வாங்கினாலுமே கரெக்டாக அது ஒரு பிராண்டாக எப்படின்னு பார்த்துட்டு வாங்குங்க. லோக்கலில் எங்கேயும் வாங்காதீங்க. வாங்கினீங்க இந்த மாதிரி தான் இருக்கும். கம்மி ரேட்டில் ஐநூறுரூபாய்க்கு இருபதாயிரம் எம்ஏஹெச் இருபத்தஞ்சாயிரம் எம்ஏஹெச்னு சொல்லி விற்பாங்க. அதில் வாங்கிடாதீங்க. வாங்கினீங்கன்னா உள்ளே இப்படி தான் இருக்கும். உங்கள் பவர் பேங்க்கும் சார்ஜ் கரெக்டாக நிற்கல அப்படின்னு எதுக்கு ஓப்பன் பண்ணி பாருங்கள், உள்ளே என்ன பண்ணியிருப்பாங்கன்னு. இப்படி தான் இருக்கும். சார்ஜ் போட்டால் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு கூட ஏறல. அப்புறம் கழட்டி பார்த்தா உள்ளே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. உள்ளே களிமண்ணை வச்சு ஒரு பேட்டரி வச்சு கொடுத்துட்டாங்க. எங்கேயுமே ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயோ நிறைய விற்பாங்க. யாரும் வாங்கிடாதீங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ போட்டேன். ஏன்னா கம்மி ரேட்டாக இருக்குது, இருபத்தஞ்சாயிரம் எம்ஏஹெச், நாம் ரெண்டு ட்ரிப் மூணு ட்ரிப் ஃபோன் சார்ஜ் போட்டுக்கலான்னு சொல்லி நீங்கள் வாங்குவீங்க. உள்ளே இந்த மாதிரி இருந்தால் வேஸ்ட்டு தான்.